ம். கழுகுதான் இந்தா கழுகு கழுகு.
கழுகு இருக்கு.
அதான் பறக்குது பாருங்க.
ஆ, அது கழுகு.
அதுவும் பறக்குது.
கழுகுன்னு தான் பறக்குது. அதான்
கழுகு, காக்கா, இது புறா மூணுமே பறக்குது.
குச்சி போல காக்கா பயந்துட்டு பறக்குது. நேத்து இருந்தே பார்த்தேன். நேத்து 4 மணில இருந்தே.
நேற்று இப்படி இருந்துச்சா?
ஆ,
நேற்று இப்படி இருந்ததா?
இப்போ அங்கெல்லாம் இல்லை,
அதான் என்ன அங்கே பாரும்மா,
ஆ
அங்கெல்லாம் இல்லை, இங்கே தான்.
இந்த இங்கே பாரும்மா,
இங்கதான் நான் கூட
ஏதோ
ஆமாம்மா, புரியுதுமா.
நினைச்சேன், ஏதோ
இந்த மாலா ஓட்டு பின்னால தான்.
ஏதோ ஏதோ செத்துருக்குமா
இந்தா இங்கே பாருங்க.
மாட்டுக்கு கழுகு எல்லாம் சேர்ந்து அப்படி கத்திட்டு பறந்துச்சு காக்காவை.
காக்கா. காக்கா அந்த இடத்துல இருக்குது. இந்த கரண்ட்டில்
ஏன்னு தெரியல, ஏன் கழுகு காக்காயெல்லாம் இப்படி பறக்குதுன்னு
அது கீழே எதுவும் பறக்கல, மேலேயே பறக்குது.
கரண்ட்டில் செத்துருக்கும்னு நினைக்கிறேன் காக்கா.
ஏதோ.
கழுகு மட்டும் ஒரு கழுகு பறக்குது.
ஒரு கழுகு, ஒரு காக்கா செத்தாவே இப்படி சுத்தும்
ஆ,
ஆமா, அதுக்கெல்லாம் கழுகு வராது.
வரும்.
ஒரு வேளை இப்போல்லாம் சொந்தக்காரங்களாயிடுச்சா என்னவோ, விசாரிக்க வந்திருக்கோம்.
ஆ, ஏன் இப்படி இன்னைக்கு மட்டும் இப்படி பறக்குதுமா?
ஏதாவது பறவைகளுக்கு தெரியும் ஏதாவது நடக்க போகுதுன்னா.
வளர்த்திட்டு திறந்துட்ட மாதிரி,
ம்.
நான் நினைச்சேன் நேத்து அப்படி பறக்கும்போது காக்கா
வளர்த்திட்டு திறந்துட்டா இப்படி
ஏய்,
பயந்துட்டு.
அப்படி மாதிரி.
நீங்கள் என்ன சண்டை? ஏன் பால் கொடுக்குறதுக்கு என்ன சண்டை உனக்கு? ஓய், என்ன? ஆ, ஓ, இதுக்கு மட்டும் கொடுக்குற, அதுக்கு கொடுக்க மாட்டேங்கிற பாரு, நீ எப்படி ஆள்? சரி சரி, போ போ. ம். என்னன்னு தெரில. அந்த வீட்டு நேர் பின்னாடி தான்.
ஆ,
அங்கே தான் நிறைய சுற்றிக்கிட்டு இருக்கு அந்த பக்கம்.
ம்
அந்த வீடு, அங்கே இருக்க வீடு
ம்.
நான் ஒரு நாள் கூட என் ஆயுசுக்கு இத்தனை பார்த்ததே இல்லைம்மா.
அதான் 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 எவ்வளோ காக்கா வருது.
கழுகு கீழால் பறக்கிறதெல்லாம் கழுகு.
அதான் ஒரு கழுகு மட்டும்தான் பறக்குது.
ம்
பாக்கியெல்லாம் காக்காவும் இதுவும் தான்.
ம் ம். ஒரு 2 நிமிஷம் எடுக்கிறதுக்கு இவ்வளோ.